ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் என்ன படம் பார்க்க போகிறோம்னா சமாதான புஸ்தகம். இது வந்து மலையாள படங்க, அது தமிழ் டபுளாக அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இந்த படத்தோட கதையவே இது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்கூல் இது காமிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸ்கூல் வந்து ஆனுவல் டே, அதுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து இந்த ஸ்கூல் முன்னாள் மாணவன், ஓகேங்களா, அந்த ஸ்கூலில் முன்னாடி படித்த மாணவனவே சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. அப்படி கூப்பிட்றப்ப தான் ஒரு பையனும் இன்னொரு பொண்ணும் வந்து ஒரு லவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? லவ் பண்ணி அவன் ஹக் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஸ்கூலோட பிரின்ஸிபல் வந்துடுவார். பிரின்ஸிபல் வந்துட்டு அவங்க ரெண்டுத்தையும் ஹக் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ரெண்டுத்துக்கும் டிஸ்மிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு எடுக்கிறப்ப தான் அந்த சீஃப் கெஸ்ட் வந்து உள்ளே வராரு. ஓகேங்களா? அவர் உள்ளே வந்து என்ன செய்கிறாருன்னா, இவங்க ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னா போயிட்டு மேலே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேங்களா? என்ன பேச ஆரம்பிக்கிறாருன்னா டென்த்து அவரோட டென்த் லைஃப்பை பற்றி சொல்கிறாரு. ஓகேங்களா? அந்த டென்த் லைஃப்பில் அவர் என்னென்ன பண்ணாங்க, அதில் வந்து ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு மூலியமாக அவங்க வந்து அவங்களுக்கு என்னென்ன மெசேஜ் சொல்கிறாரு, அதாங்க அந்த கதையே. இந்த படத்தை பாருங்கள், படம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.